வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் அருகே சுரங்க பாலத்தில் தேங்கி நிற்கும் மழைநீரை அப்புறப்படுத்த வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல். தேங்கி நிற்கும் மழைநீரால் மாணவர்கள் உள்ளிட்ட அனைவரும் பாதிப்புக்கு உள்ளாவதாக புகார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் தேவநேரி கிராமங்களுக்கு இடையே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் புறவழி சாலை செல்கிறது. சோழவரத்தில் இருந்து தேவநேரி எஸ்பிகே நகர் செல்லும் மக்கள் புறவழி சாலையில் அமைந்துள்ள சுரங்க பாலம் வழியே சென்று வருகின்றனர். இந்நிலையில் அண்மையில் பெய்த வடகிழக்கு பருவமழையின் காரணமாக சுரங்க பாலத்திலும் சர்வீஸ் சாலையிலும் முழங்கால் அளவு தண்ணீர் தேங்கி கிடப்பதால் வாகனங்கள் சென்று வருவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையின் புறவழி சாலையில் எஸ்பிகே நகர் மக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோழவரம் காவல்துறையினர் மற்றும் சுங்க கட்டணம் வசூலிக்கும் தனியார் நிர்வாகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஓரிரு நாளில் சுரங்க பாலத்திலும் சர்வீஸ் சாலையிலும் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றி போக்குவரத்து எளிதாக செல்ல நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் போராட்டம் காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தலைவர் சொல்றாரு, நீங்க ஓட்டே போடலன்றாரு. அவரால் என்ன பேசுறீங்க?
என்ன சொல்றாங்க?
பேசுறா பேசுறா சாவரம். நாங்க இங்க இருந்து ஒண்ணுக்குமே பிரயோஜனம் கிடையாது. இந்த ஊர் தலைவரை பிரயோஜனம் கிடையாது. வர எவனுமே பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தனுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒரு ஆள்
யாருமே வரமாட்டாங்க சார். சார், எங்களுக்கு யாருமே இல்லை சார். வரதுக்கு பண்ண மாட்டாங்க சார். சார், ஹைவே வராங்க சார். அவங்களால சொல்றோம்.
வார்டு நம்பராவது எவனாவது எல்லாம் ஓட்டு வாங்குற வழி தான் வருவாங்க.